நம்ம தமிழ் சினிமாவில் ஒரு முழு படத்தையும் எடுத்து முடிச்சு ஒரு சில காரணங்களால பல வருஷமா ரிலீஸ் ஆகாம இருக்க ரெண்டு படங்கள் என்னென்ன அப்படின்னு இந்த வீடியோல பார்க்கலாம். இதுல ரெண்டாவதா சந்தானம் நடிப்புல உருவான சர்வர் சுந்தரம் அப்படிங்கிற படம் தான் இருக்கு. இந்த படத்தோட ட்ரைலர், சாங்ஸ் எல்லாம் ரெண்டாயிரத்தி பதினேழுலயே ரிலீஸ் ஆகி இப்போ கிட்டத்தட்ட எட்டு வருஷம் ஆச்சு. ஆனா இன்னமும் படம் ரிலீஸ் ஆகாம தான் இருக்கு.
சர்வர் சுந்தரம் இங்க கேட்ட மாதிரி இல்ல.
நாளைக்கு உலகத்தையே.
ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல எந்த படம் இருக்குன்னு பாக்குறதுக்கு முன்னாடி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல ஒரு யூடியூப் சேனல் தொடங்கி அதுல இருந்து மணி ஏர்ன் பண்ணணும் அப்படின்னு நீங்க நினைச்சிருக்கீங்களா? அப்படி நினைச்சிருந்தீங்கன்னா இப்ப ஸ்கிரீன்ல தெரியக்கூடிய இந்த வாட்ஸ்அப் நம்பரை உங்க மொபைல்ல சேவ் பண்ணிட்டு யூடியூப் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அப்படின்னு வாட்ஸ்அப்ல மெசேஜ் பண்ணுங்க. இது ஒரு யூடியூப் மென்டார்ஷிப் பேஸ்ட் கம்யூனிட்டி. இந்த கம்யூனிட்டில இருந்து இது வரைக்கும் நூத்தி எழுபதுக்கும் மேற்பட்ட ஸ்டூடெண்ட்ஸ் அவங்க சேனலை மானிட்டைஸ் பண்ணி ஸ்கிரீன்ல பாக்குற மாதிரி நல்லாவே ஏர்ன் பண்ணிக்கிட்டும் இருக்காங்க. சோ உடனே வாட்ஸ்அப்ல மெசேஜ் பண்ணி இந்த கோர்ஸ்ல ஜாயின் பண்ணி மணி ஏர்ன் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்க. ஃபைனலா ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல சியான் விக்ரம் நடிப்புல உருவான துருவ நட்சத்திரம் படம் தான் இருக்கு. இந்த படத்தோட ட்ரைலர், சாங்ஸ் எல்லாமே ரெண்டாயிரத்தி பதினேழுலே ரிலீஸ் ஆகி வேற லெவல்ல ஹிட் ஆகியிருந்தாலும் எட்டு வருஷம் ஆகியும் படம் இன்னுமே ரிலீஸ் ஆகாம தான் இருக்கு.
இதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம சந்திக்கும் போது தள்ளு விட்டுக்கோ உனக்கு.